ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சத்தியவசனம் உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது என்று அடிக்கடி நீங்கள் எங்களுக்கு தகவல் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இதன் வழியாக நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அது தேவனுடைய பக்கத்திலே, ஆண்டவர் இயேசுனுடைய பக்கத்திலே உங்களை வழி நடத்த இந்த சத்தியவசனம் உங்களுக்கு உதவி செய்து வரும் தொடர்ச்சியாக. சரி, இன்றைக்கு நான் உங்களோடு யோசித்த ஒரு பகுதி, இந்த யாக்கோபு என்ற ஒரு நபர் இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையை, விசுவாச வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற விஷயங்களிலே இருந்து அவர்கள் தாண்டி ஓடுவதற்கு என்னத்தை சொல்லுகிறார், எந்த விதத்திலே நாங்கள் நடந்தால் கர்த்தர் இயேசுவை நாங்கள் பிரியப்படுத்துகிற வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்லி நல்ல தகுந்த ஆலோசனைகளை நமக்கு தருகிறார். அதனால இந்த யாக்கோபு என்ற புஸ்தகத்தை இன்றைக்கு வாசிக்கிற பொழுது யாக்கோபு முதலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிற பொழுது அவர் சொல்றார், சோதிக்கப்படும் பொழுது இறைவன் என்னை சோதிக்கிறார் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது. ஏன் எனில் இறைவன் தீமையினால் சோதிக்கப்பட முடியாதவர், அவர் எவனையும் அப்படி சோதிக்கிறவரும் அல்ல. ஆனால் ஒவ்வொருவனும் தன் சொந்த தீய ஆசையினாலே இழுப்புண்டு கவரப்பட்டு சோதிக்கப்படுகிறான். அப்பொழுது அந்த ஆசையானது கருத்தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது. பாவம் முழு வளர்ச்சி பெறும் போது அது மரணத்தை விளைவிக்கிறது. ஒரு ஆபத்தான ஒரு செய்தி. இதுல கடைசி எப்படி முடியுது தெரியுமா? மரணம். மரணம். அதுக்கு பின்னாலே எங்களை எல்லாருக்குமே தெரியும், இந்த இந்த உடம்பு வந்து மரணத்தை சந்திச்சா வாழ்வு கிடையாது, இந்த உடம்புக்கு வாழ்வு கிடையாது. ஸோ அது அது ஒரு எச்சரிக்கையாக இந்த இந்த யாக்கோபு எங்களுக்கு சொல்கிறார். முடிவு ஆபத்தானது. ஆனால் அது மரணம் வர்றதுக்கு முன்னாடி எங்கே வரக்கூடும்னு சொன்னால் எங்களுடைய சிந்தனைகளில் அது வருகிறது. அது கருத்தரித்து அந்த வார்த்தையை நாங்கள் பார்க்குறப்போ பிரியமானவர்களே, இந்த மாதிரியான சோதனைகள் என்று வருகின்ற பொழுது தன்னுடைய சொந்த ஆசைகளினாலே இச்சைகளிலே இழுப்புண்டு அது கருத்தரிக்க விடுகிறான். சாதாரணமாகவே அப்படி ஒரு நாள்லேயே அது நடக்காது. ஆனால் அதுக்கு நேரம் எடுக்கும். அது என்ன நேரம் எடுக்கும்? ஒரு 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 தாய் கருத்தரிக்கப்படுகிற பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக அது அவளுக்குள்ளே அது சங்கமமாகிறது. அதுக்கு பிறகு எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அது எப்படிப்பட்ட நிலைமையிலே ஒரு கரு வந்து உருவாக மாறுகிறது. அந்த உருவாக மாறி அது தனிப்பட்ட முறையிலே அது வளர்ந்து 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 அது ஒரு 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 நிலையிலே முழுமை பெற்று அது வெளியிலே வருகின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கிற பொழுது அது எப்படிப்பட்டது என்றதை நாங்கள் படித்திருக்கிறோம், நிறைய நேரங்களில் நாங்கள் புரிந்திருக்கிறோம். இங்கே இந்த யாக்கோபு சொல்கிறார், சோதிக்கப்படுகிறவர்கள் வந்து தங்களுடைய சொந்த ஆசையினாலே இழுக்கப்படுகிறார்கள். எப்படிங்க எங்களுக்கு இந்த ஆசை வரும்? நான் சாதாரணமாக இந்த வாழ்கிற வாழ்க்கையில் எங்களுக்கு எப்படி ஆசை வருதுன்னா, நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம்னா அது எங்களுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வெற்றிடம் போல இருக்கிற ஒரு விஷயத்தை அது கப்புன்னு பிடிச்சு கொள்ளும். அது உள்ளுக்குள்ளே வந்ததாக இருந்தால் அதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தீனி போட்டால் அது என்னுடைய கண்களிலிருந்து கவரப்பட்டு என்னுடைய நென் மனசுக்கு வந்து என்னுடைய சிந்தனையை அது ஆட்கொள்ள ஆரம்பித்து விடும். அது பிறகு எப்போ பார்த்தாலும் நான் அதை பற்றின ஒரு தியானத்திலே நான் இருக்கிற பொழுது அது என்னை முழுமையாக சாப்பிட்டு விடும். சொந்த நிலைமையிலே தான் இந்த யாக்கோபு சொல்கிறார், இந்த விஷயங்கள் இது என்ன செய்கிறது? இந்த சோதனைகள் வந்து எங்களை தவறு செய்வதற்கு தள்ளிவிடுகிறது. இது தவறு. எப்படி தவறு? ஒருவேளை என்னுடைய ஆசைகளிலே நான் விழுந்து போனால் அந்த ஆசையின் வழியாக போகிற பொழுது அது எனக்கு ஒரு மரணத்தை கொண்டு வந்து விடுகிறது. நான் சந்தித்த ஒரு நபர் உண்டு. அந்த சந்தித்த நபருடைய வாழ்க்கையிலே அவர் சமூக ஊடகத்திலே அடிக்கடி அவர் அதிலே பிரவேசிக்கிற ஒருவர். கிடைக்கிற டைமெல்லாம் அவர் அதிலே தான் நேரத்தை செலவிடுவார். அப்படி விடுகின்ற பொழுது ஒரு விஷயம் அவருடைய கவனத்தை ஈர்த்தது. அந்த கவனம் கால ஓட்டத்திலே அவருடைய சொந்த வாழ்க்கையிலே அது சந்திக்க ஆரம்பித்தது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோடே ஒரு உறவை வைப்பதற்கு அது அவரை தூண்டிற்று. முடிவிலே என்ன தெரியுமா? அவருடைய வாழ்க்கையிலே அவர் தன்னுடைய திருமண வாழ்க்கைக்கு புறம்பான உறவை வைத்து கொள்வதற்கு அது வாய்ப்பை கொடுத்து விட்டது. இப்போ சொல்லுங்களேன், ஒருவேளை அவர் திருமணம் முடித்தவர். அவர் திருமணம் முடித்தவர் என்ன சொன்னால், அவர் அதோடையே இருக்கிறதுக்கு இது எப்படி புதிதாக முளைத்தது? அது காரணம் அவருடைய ஆசை. அவர் அதில் இழுப்புண்டு போனார். கவர்ச்சிகரமான வார்த்தைகள், கவர்ச்சிகரமான வார நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் வருகிறது என்று சொல்லுகிற பொழுது அதிலே விழுந்து போனார். அது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு உறவு உறவை சீர்குலைத்து போட்டு விட்டது. இப்படித்தான் பிரியமானவர்களே, நிறைய சந்தர்ப்பங்களிலே மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவனவன் சொந்த ஆசையிலே இழுப்புண்டு போனான். ஆதியாகமம் என்ற புஸ்தகத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நடுவிலே இந்த புதிதாக முளைத்த அந்த மரம் என்ற கனி, அது கொடுத்த கனி, அதனாலே கவரப்பட்டு ஏவாள் இழந்து போனால் தன் வாழ்க்கையை. அதன் வழியாக ஆதாம் கூட சிதைவடைந்து போனான். அதுதான் ஆரம்பமாக இருக்கிறது மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் என்று சத்தியம் சொல்லுகிறது. அதனால என்ன நடக்குது? அவனாலே கடவுளை உறுதியாக பார்க்க முடியாமல் போயிற்று. கடவுளோட நல்ல ஒரு ஒரு செயல்களை செய்ய முடியாமல் போயிற்று. கடவுள்கிட்ட ஒரு பெரிய பிரிவு அவர்களிடத்திலே வந்தது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு சொல்கிறது, எங்களுடைய பாவங்களே எங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலே ஒரு பெரிய பிரிவை உண்டாக்கி இருக்கிறது என்று சொல்லியிருக்குது. ஒருவேளை பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட பிரிவு வந்தால் அது ஒரு மோசமானது. ஒருவேளை கடவுளோட அப்படிப்பட்ட பிரிவு வந்தால் எப்படி இணைவது என்று கேட்டால், யோவான் பதினாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஒருவர் சொன்னார். அவர் இயேசு கிறிஸ்து. அவர் இயேசு கிறிஸ்து. அவர் சொன்னார் அந்த செய்தியை. நான் அவர் ஒரு அவர் மூலமாகவே நாங்கள் அந்த கடவுளோடு நாங்கள் சரியான இணைப்பை திரும்பவும் பெற்றுக்கொள்ள முடியும். அது எங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை, புது ஜீவனை தருகிறது. அந்த புது ஜீவனை தருகின்ற பொழுது கர்த்தரிடத்திலே நாங்கள் தங்கி நின்று வாழவும், சோதனைகள் வருகின்ற பொழுது தேவனிடத்திலே தெளிவான ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு அந்த சோதனைகளிலே இருந்து தாண்டி ஓடக்கூடிய வழிகளை நாங்கள் உண்டாக்குவதற்கு கர்த்தரிடத்திலே நாங்கள் தங்கியிருக்கிறது அவசியமாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலேயே மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை ஏற்படுவதில்லை. ஆனாலும் ஆண்டவர் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த சோதனையிலிருந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய, தப்பித்து கொள்ளக்கூடிய வழிகளை உண்டாக்குவார் என்ற தைரியமான வாக்குறுதியை அது தந்திருக்கிறது. ஆகவே அந்த வாக்குறுதியிலே நாங்கள் தங்கி நின்று வாழ்வதற்கு இன்றைக்கு நாங்கள் ஒப்பு கொடுப்போம். அதுக்கு விளைவாக நான் அதுக்கு முடிவாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு பக்கம் ஒன்று உண்டு. நாங்கள் இன்றைக்கு இந்த சோதனைகள் வருகின்ற பொழுது அதை எப்படி நான் தாண்டி ஓடலாம்? நிறைய நேரங்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடும் பிரியமானவர்களே, நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடும். அது ஒன்றே ஒன்று தான், எங்களுடைய கையில் இருக்கிற சத்திய வார்த்தையை வாசிப்பது. இந்த சத்திய வார்த்தையை நாங்கள் தினமும் வாசிக்கிற பொழுது, அதை பற்றி யோசிக்கிற பொழுது, அது தியானிக்கிற பொழுது, அது எங்களுக்கு சோதனைகள் வருகின்ற பொழுது தாண்டி ஓடக்கூடிய வழிகளை அது உண்டாக்குகிறது என்று சொல்கிறது. அது கடவுளுடைய நல்ல உறவையும் அது பலப்படுத்துகிறது. அன்பானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களிடத்தில் நான் கேட்கக்கூடிய ஒன்று, உங்களுக்கு ஏதாவது பிரிவு உண்டா? கடவுளிடத்தில் நிச்சயமான தொடர்பு இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட பாவம் அனுபவம் உங்களை பிரித்து போட்டிருக்கிறதா? அது கடவுளோடு இருக்கிற தொடர்பிலே பிரித்து போட்டு வைத்திருக்கிறதா? அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். திரும்பவும் அந்த சுய இச்சையிலிருந்து வெளியில வருவதற்கு ஒரே ஒரு வழி, ஆண்டவர் இயேசுனிடத்திலே சரணடைதல். ஆண்டவர் இயேசுனிடத்திலே உங்கள் வாழ்க்கையை திரும்பவும் அர்ப்பணித்தல். எனக்கு தெரியாது பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் தனிப்பட்ட முறையிலே தெரியும் நீங்கள் எப்படிப்பட்ட சவால்களிலே சுய இச்சையிலே விழுந்து போய் கொண்டிருக்கிறீர்கள் என்றது உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஒரு சில நேரங்களே மாத்திரம் உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும், ஆனால் அதிகம் உங்களுக்கு மாத்திரமே தெரியும்.
அப்படி தெரிந்தால் அது உங்களுடைய மன ஆற்றலை குறைக்கும், உங்களுடைய தன் தன்னம்பிக்கையை சீர்குலைக்கும். உங்களால் இன்றைக்கு இந்த உலகத்தில் வெற்றிகரமான விசுவாச வாழ்க்கையை இயேசுவுக்காக வாழ முடியாமல் போகும். குற்ற உணர்வோடு மரணத்தை நோக்கி போகிறீர்களா? அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு வாழ்வு உண்டு. சத்திய வசனம் சொல்கிறது, என்னிடத்திலே வாருங்கள், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அந்த சத்திய ஆவியானவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். நம்புவோம், அவரிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுப்போம்.